விரும்பிகளால் விரும்பப்பட்ட ஒரு இடம். இப்போ தற்போது வந்து மிகவும் இதாக பேசப்பட்ட என்ன ஃபேமஸாக இது வந்து எங்களுடைய நகர சபையோ பிரதேச சபையோ இது கவனம் செலுத்தி இதை வந்து புனரமைச்சு. இருக்கிற பாடுகள் கோவப்படுறார்கள் வந்து கட்டாயமாக இது என்றால் அந்த இடத்துக்கு கேருடாவில் இந்த கிராமம் கால்வாய் உங்களை எல்லாருக்கும் தெரியும், ஏகப்பட்ட என்ன சொல்றது விரும்பிகளால் விரும்பப்பட்ட ஒரு இடம்.
வணக்கம் தமிழ் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கின்றோம் என்றால் கேருடாவில் பகுதியில் தான் நிற்கின்றோம். கேருடாவில் பகுதி எங்கே என்றால் கனாம்புலி சந்திக்கு அருகாமையில் உள்ள அந்த இல்வாரை என்ற ஒரு குளம் இருக்கின்றது.
இப்போ தற்போது வந்து மிகவும் இதாக பேசப்பட்ட என்ன ஃபேமஸாக
அந்த குளத்துக்கு பக்கத்தில் உள்ள கால்வாயில் தான் நிற்கின்றோம்.
இது வந்து எங்களுடைய நகர சபையோ பிரதேச சபையோ இது கவனம் செலுத்தி இதை வந்து புனரமைச்சு என்ன சொல்றது இப்ப நீ அப்படியாண்ணா
2 வருஷத்துக்கு முதல் அந்த கால்வாயானது டிக்கெட் மூலம் மிக பிரம்மாண்டமாக உருவாகி வந்தது. நிறைய டூரிஸ்ட் எல்லாம் அந்த இடத்துக்குள் வந்தவர். ஆனால் இப்பொழுது அந்த இடம் எப்படி இருக்குது என்பதை நீங்கள் வந்து பாருங்கள். பாருங்க எப்படி இருக்குதுன்று. 2 வருஷத்துக்கு முதல் மிக பிரம்மாண்டமாக இந்த இடம் காணப்பட்டது. அதாவது நிறைய டூரிஸ்ட் எல்லாம் இதில் வந்து இருந்து படம் எடுத்து வீடியோ எடுத்து வெளிநாட்டவர்கள் கூட இந்த இடத்தை வந்து பார்த்து டூரிஸ்டாக வந்து பார்த்து படம் எடுத்து போன இடம் இப்பொழுது பத்தைகளாகவும் இந்த தண்ணியை கூட பாருங்க அழுக்கு நிறத்தில் உள்ளது.
பொதுவாக அசைக்கின்ற ஒரு இடம்.
கஞ்சல்கள் குப்பைகள் எல்லாம் கொட்டுண்டு அழுக்கு நிறத்தில் உள்ளது.
இந்திய அளவிலேயே மட்டுமில்லை உலக அளவிலேயே பேசப்பட்ட ஒரு இடம். பாருங்க எப்படி இருக்குது.
இதை பழைய மாதிரி நீங்கள் இந்த கிராம இந்த பக்கத்தில் உள்ள சூழலில் இருக்கிற மக்கள் இதை பழைய மாதிரி திருத்தி இல்லை இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து பழைய நிலைக்கு இதை கொண்டு வந்து மறுபடியும் இந்த இடத்தை டூரிஸ்டாக மாற்றினால் மிகவும் நல்லது.
தமிழ் இந்தியா போயிருக்கேன். இந்த ஏகப்பட்ட பொழுதுபோக்காக இந்த இடத்துல வந்து போட்டோ எடுத்து வீடியோ எடுத்துட்டு போன இடம் வந்து இப்போ இவ்வாறான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது.
பாருங்க, இந்த இரண்டு பக்கமும் மரத்தால் சூழப்பட்டு இதில் நின்றாலே மிகப்பெரிய குளிர்மையாக இருக்கின்றது. இரண்டு பக்கமும் மரங்களால் சூழப்பட்டு நடுவிலே கால்வாயாக போகிறது. இந்த தண்ணி அந்த நேரம் பார்க்கும் பொழுது நல்ல வடிவாக இருந்தது. இதால் ஓடும் பொழுது, தண்ணி ஓடும் பொழுது அப்படியே போய் அங்கால குளத்துக்கு போகிறது. இது அப்படியே நீண்ட நீட்டு வரிசையாக இந்த கால்வாய் அமைந்திருக்கின்றது. அங்கால வயல்கள் எல்லாம் இருக்கின்றது. பாருங்க எப்படி இருந்த இடம் இப்பொழுது எப்படி இருக்குது என்றதை பாருங்க. இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து இதை திருத்தி பழையபடியும் இந்த இடத்துக்கு டூரிஸ்டாக வரக்கூடிய மாதிரி இந்த இடத்தில் உள்ள மக்கள்தான் இதை புனரமைக்கணும். இல்லையென்றால் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அதாவது இந்த இடத்தில் தென்னிந்திய நடிகரான விஜய் சாரின் மகன் இந்த இடத்தை வந்து பார்த்ததாகவும் இதில் ஒரு ஷூட்டிங் எடுப்பதாகவும் கூறப்பட்டு வருகின்றது. அப்படியான இடம் இப்பொழுது எந்த நிலைமையில் இருக்குது என்பதை நீங்களே பாருங்கள்.
கொஞ்சம் மழை கொண்டு வந்தோம்னா தண்ணி ஓட வேண்டியது அடிச்சு போயிடும். கூடுதலாக வந்து இவருக்கு துப்புரவு பணியில் ஈடுபடும் இல்லாமல் உண்மையிலே ஒரு சுத்தமாக நல்ல நீராக ஆக்கியிருக்கும். அது என்னையும் மோசமாக எடுத்துறாங்க. சரியா? ஏய், சரி.
ஒரு டிக்டாக் போட்டு பாப்போம். கேருடாவில் பகுதியில் நிற்கிறேன். கேருடாவில் பகுதின்னு சொன்னால் நீங்கள் தெளிவாக கொண்டு பாருங்க. இல்வாரைன்னு சொல்லி ஒரு கடந்த ஆண்டுகளில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பேசப்பட்ட ஒரு இடம். இந்த இடத்த வந்து ஏகப்பட்ட என்ன சொல்றது, இந்த டூரிஸ்ட், அதாவது என்ன சொல்றது, பொழுதுபோக்கு தளமாக மக்கள் ஒரு சில காலம் வந்து இந்த இடத்த வந்து பாவிச்சு வந்தாங்க. என்ன சொல்றது, ஷூட்டிங் எடுக்கிறது, டிக்டாக் அதிகமாக வந்து டிக்டாக் இடம் வந்து பிரபலமாக பேசப்பட்ட ஒரு இடம். இப்போ தற்போது இந்த இடம் எப்படி இருக்குது? இல்வாரை கூடுதலான ஏகப்பட்ட மக்கள் இந்த இடத்த பூங்காவுக்கு என்ன எடுக்காத இல்வார பகுதியில் உங்களுக்கு கேள்விப்பட்ட மாதிரி இருக்குன்னு நிச்சயமாக ஒரு கடந்த ஆண்டுகளில் வந்து மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக அமையப்பட்ட ஒரு இடம். சாவகச்சேரி பிரதேசத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி தபால்பெட்டி, சாவகச்சேரியிலேருந்து தபால்பெட்டி ஏரியாவில் வந்தீங்கன்னு சொன்னால் கெருடாவில், கெருடாவில் தாண்டிங்கன்னு சொன்னால் இல்வாரை இருக்குது. இங்கே வந்து கூடுதலாக வந்து டிக்டாக் அதுதானே இதில் நிற்பேன் சரியா? நீ வாசம் எடுத்துக்கோ சரியா? எனக்கு கீழே காட்டாமல் ஓரளவு நெஞ்சு எடுத்துக்கோ சரியா? எனக்கு இத்தனை கோவத்தை ஒன்று பண்ணக்கூடாது எனக்கு.
இப்படி இங்க வா. எப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு இந்த கிராமத்துக்குள்ளே வந்து ஒரு குளம் மாதிரி அமையப்பட்டிருக்கு. இதில் ஒன்று அங்காலே ஒன்று இருக்குது. சிறிய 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 குளங்கள் மாதிரி பாருங்க, அழகாக இருக்குல்ல.
இதுதான் அந்த இல்வாரை குளம். இது பாருங்க எப்படி பெரிய குளமாக இருக்கின்றது. அந்த கால்வாயில இருந்து ஓடி வர தண்ணி இந்த குளத்துக்கு தான் வருகிறது. அப்படியான இடம்தான் இந்த இல்வாரை என்ற குளம் இடம். இது மிக பிரம்மாண்டமான இடமாக இருக்கின்றது. இதில் நின்று பார்க்க, இந்த குளத்தடியில் நின்று பார்க்கவே மனதுக்கு அவ்வளவு குளிர்மையாக அவ்வளவு சந்தோஷமாக இருக்கின்றது. எப்படி இருக்குதுன்றதை பாருங்க.
சாவகச்சேரி பார்த்தீங்கன்னா இடம் வந்து அஞ்சு சந்தின்னு சொல்லுவாங்க. அஞ்சு சந்தி. இப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இது கேரளாவிலுக்கு இந்தியாவில் இருக்கிற இல்வார குளம்னு சொல்கிறது தான் இல்வார குளம்னு சொல்கிறது. பாருங்க, பச்சை பசேரண்டு செழிப்பாக இருக்கு. இது வந்து சாவகச்சேரி நகர சபை.
எவ்வளோ பெரிய குளம் என்று பாருங்க. இதுதான் இல்வாரை குளம். அப்படியே சின்ன சின்ன தொடுகையாக இருக்கிறது. அங்கே வானம் இருக்குது பாருங்க, சூம் பண்ணி காட்டுறேன். அங்கால மெயின் ரோட்டு அப்படியே கனாம்புலி சந்தியால் அப்படியே போய்கொண்டிருக்கு. கனாம்புலி சந்திக்கும் கனடாவிற்கும் நடுவில் உள்ள குளம்தான் இல்வாரை குளம்.
நாங்கள் முதல் பார்த்தது இல்வாரையில் அமைந்துள்ள கால்வாய். அதாவது 2 வருஷத்துக்கு முதல் அந்த கால்வாயானது டூரிஸ்டாக காணப்பட்டது. இப்பொழுது அதை திருத்துவார் இல்லாமல் அது கொஞ்சம் பழுதடைந்து போயிருக்கின்றது. அதை சாவகச்சேரி நகர சபை அதை எடுத்து திருத்தி அதை பழைய நிலைக்கு கொண்டு வரணும். அந்த இடத்தில்தான் கால்வாய் இருக்கின்றது. அதால தான் தண்ணி ஓடி வந்து இந்த குளத்துக்குள் வாரது. இதுக்கு முதலையெல்லாம் இருக்குது என்று சொல்லுவார்கள். பார்க்கும் பொழுது ஒரு பச்சை பசேலாக இருக்கிறது. இதில் நின்று பார்க்கும் பொழுது ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது. இப்படியான இடம்தான் இது. நிறைய பறவைகள் எல்லாம் வந்திருக்குங்க. கொக்குகள் எல்லாம் இருக்குது. காகம், மாடுகள் எல்லாம் மேய்ந்து கொண்டிருக்கின்றது. அப்படியான பிரதேசம்தான் இந்த இல்வாரை குளம் அமைந்துள்ள பிரதேசம்.
இதெல்லாம் வெளிநாட்டார்கள் பார்க்குங்கிறா.
இதில் என்ன? இதுதான் எருக்கலை பூ. இது மிகவும் சிறந்த மருத்துவ குணமுள்ள மரம். இதுவும் அழிந்து கொண்டு வருகிறது. இது இந்த பிரதேசத்தில் நிறைய இருந்ததாக கூறுகிறார்கள். இப்பொழுது அழிந்து வண்ணம் வருகின்றது. இது நிறைய மருத்துவ குணம் இருக்கின்றது இந்த மரத்திலும் இந்த பூவிலும். இந்த வடிவான பூ பாருங்க எப்படி இருக்குண்டு.
இந்த மரம் எல்லாம் அழிந்து கொண்டு வருகின்றது. பாருங்க, எல்லாம் பட்டு பட்டு போய் கொண்டிருக்கு.